ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். என்னடா மாமா வந்து காரில் வந்தார், இப்போ என்னடான்னா சைக்கிளில் வந்து நிற்கிறாரு, என்ன ஆச்சு ஏதாச்சு, கார் எங்கேயா போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அது ஒரு கதை, நான் சொல்கிறேன். அநேகமாக காரை விட்டுட்டு சைக்கிளில் தான் இங்கேருந்து நான் மதுரைக்கு வரலான்னு இருக்கேன். வேறு வழி இல்லை. பெங்களூர்லேருந்து கார்லேருந்து மதுரை டு பெங்களூரு காரில் வந்தேன். இப்போ வந்து இங்கேருந்து சைக்கிள்லேயே போக போகிறேன், வேறு வழி இல்லை. விட்டால் இந்த இதையும் கொடுத்துட்டு பாத யாத்திரை போகலான்னு இருக்கேன். காரணம் என்னங்கிறத சொல்கிறேன். வழக்கம் போல தான். இருங்கப்பா, முத நான் வண்டி விட்டு இறங்கிக்கிறேன், ரொம்ப நாள் ஆச்சு. இருங்க, இதை முத ஓரத்தில் நிப்பாட்டிக்கிறேன். விலைக்கு 2000 ரூபா கேட்குறாங்க, ஒரு 1500 ரூபா கொடுத்தா கொடுத்துருவாங்க போல். நல்லா தான் இருக்குது ரேசர் வண்டி. அதாவது நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. பிரச்சனை எப்படி ஆரம்பமாச்சுங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா மனசில் உள்ளதெல்லாம் உங்கள்கிட்ட கொட்டி தீத்தாதான் எனக்கும் வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும். சரியா? நேற்று எப்பயும் போல தான் நாங்கள் கிளம்புனோம். வர்ற வழியில் மதுரை பாத்திமா காலேஜை தாண்டின உடனேயே பெட்ரோல் பல்கில் போய் பெட்ரோல் போட்டாச்சு. பெட்ரோல் போடுறதுக்கு அவள் டோக்கனுக்கு காசு கொடுப்பா, ஏடிஎம் கார்டை எடுப்பா, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுவான்னு சொல்லி எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து அவள் காசையே எடுக்கலை. சரி, நான் தான் போட்டேன். உடனே எவ்வளோ போட, ஒரு 10 லிட்ரு போடவா, வரும்போது நீ போட்டுக்கிறியான்னு கேட்டதுக்கு, இல்லை நீங்களே போடுங்க, டேங்கை ஃபில் பண்ணுங்க அப்படின்னா. சரின்னு சொல்லி நானும் டேங்கை ஃபில் பண்ணினேன். எவ்வளவு? 26 லிட்ரு பெட்ரோலு, கிட்டத்தட்ட 2700 ரூபா அதோடைய மதிப்பு. ஃபில் பண்ணிவிட்டு சரி ரைட்டு ஓகே ஃபில் பண்ணிட்டோம். இந்த காரு தான் பார்த்துக்கோங்க, அவ காராம், அதனால் ஃபில் பண்ணிட்டோம். 2700 ரூபா பெட்ரோலு. சரி ஓகே முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது பசிக்குது, சமயநல்லூரில் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சாப்பிடுவோன்னு சொன்னோடனே சரி ரைட்டு வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் கூப்பிட்டேன். சாப்பிட போய் எல்லாரும் உட்காடுறோம், சாப்பிட்றோம். கோகுல் சாப்பிட்றான், நான் சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் அவள் நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்குனா, இந்த தீனின்னு கிடையாது, அம்புடு தீனியும் தின்னுப்ட்டு கடைசியாக வந்து பில்லு கொடுக்கணும்ல, அங்கேயும் என் தலையில் தான் மிளகா வரைச்சா. சரி போய் தொலையட்டும்னு சொல்லி அங்கேயும் கொடுத்தாச்சு. இப்படி வர்ற வழி நெடுக அதுக்கப்புறம் இடையில வந்துக்கிட்டே இருக்கிறோம். பேக்கரி கடையில் பில்லு, சாப்பாட்டுக்கு பில்லு, பெட்ரோலுக்கு பில்லு, பில்லு பில்லு பில்லு. டோல்கேட்டுக்கு மாத்திரம்தான் பில்லு கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து அது வந்து நான் ஸ்கேனிங் இருந்ததுனால ஏற்கனவே அதில் நான் 1000 ரூபா போட்டு வச்சுருந்தேன். அதனால் வந்து அதுக்கு மாத்திரம் காசு இல்லை. அப்படி பார்த்தா அதுவும் என் காசு தான். இவ்வளவு காசு செலவு பண்ணி இவளுக்காக நம்ம வந்து ஒரு நயா பைசா கூட அவளை செலவு பண்ண விடாமல் நம்ம அங்கேருந்து கூப்பிட்டு வந்திருக்கோம். புரியுதா? இவ்வளவு கூப்பிட்டு வந்தும் என் பொண்டாட்டிக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தேன் பார்த்தீங்களா? அந்த பொருணியை தாங்க காரில் உட்காந்ததுலேருந்து பேசிக்கிட்டே இருந்தா. கைகலப்பு வராத ஒரே ஒரு குறை தான். உள்ளக்க வச்சுக்கிட்டு நான் வந்து முன் சீட்டில் உட்காந்துருக்கேன், அவள் பின் சீட்டில் தான் உட்காந்துருந்தா. நான் லைவ் போடும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சூர்யாக்கா எங்கே எங்கே எங்கன்னு சொல்லி எல்லா பேரும் கேட்டீங்க. நானும் வந்து இல்லைங்க, அவள் ட்ரெயினில் போயிட்டா, அவள் ஃப்ளைட்டில் போயிட்டா, அவள் பஸ்ஸில் வர்றா அப்படின்னு சொல்லி உங்களை சமாளித்தேன். ஆனால் ஆக்சுவலாக அவள் என் பின்னால் தான் உட்காந்துருந்தா. உட்காந்துருந்தவ சும்மா உட்காரல, முன்னால் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே வந்தா. கடைசி வரைக்கும் என்னைய போட்டு டார்ச்சர் மேலே டார்ச்சர். எதுக்கு யாரை கேட்டு நீ ஃபோன் வாங்கி கொடுத்த? இங்கேருந்து இப்போ நீ 5 மணிக்கு நீ என்ன சொன்ன? நான் சாயங்காலம் அங்கேருந்து தான் கிளம்புனேன். நான் எதாக இருந்தாலும் இனிமேல் ஓப்பனாக பேச போகிறேன். எனக்கு வந்து இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, புத்தருக்கு எப்படி போதி மரத்தில் ஞானோதயம் கிடச்சிச்சோ அதே மாதிரி எனக்கு இந்த பெங்களூரில் ஒரு ஞானோதயம் கிடச்சிருக்கு. காரணம் என்னன்னு சொல்லவா? காசு தான் உலகம், பணம் தான். பணம்னா புணம் கூட வாயை புழக்கும் அப்படிங்கிறத இந்த சூர்யா விஷயத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். உன் மகனுக்கு செல்லு வாங்கியிருக்கு, உனக்கு 33,500 ரூபா கொடுத்து ஏற்கனவே நான் தான் ரெடி கேஸில் செல்லு வாங்கி கொடுத்தேன். இது போக எவ்வளவோ செலவு, ஏற்கனவே வாங்கி கொடுத்த செல்லை வந்து நீ எக்ஸ்சேஞ்சு போட்டு அதுலேயே ஏகப்பட்ட காசை வந்து நான் இழந்திருக்கேன். அதெல்லாம் போய் தொலையுது. உனக்கு செய்கிறேன்ல, உனக்கு சாப்பாடு செய்வேன், அதாவது வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், எல்லாம் செய்கிறேன், உன் ஆசைப்படிலாம் நடந்துக்கிறேன். அப்படி இருக்கும்போது என் மனைவிக்குன்னு சொல்லி ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்ததுல என்ன தப்பு நான் கேட்குறேன். இதில் ஏதாவது வந்து ஒரு குற்றம் குறை இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். என் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் துன்பங்களை நான் சந்திச்சிட்டேன். சரி, நிம்மதியாக இருப்போம், ஒரு 2 நாளைக்காவது போய் ஒரு ஜாலியாக போய் ஒரு பெங்களூரில் போய் சுற்றி பார்க்கலாம், ஒரு ஆடிஷன் கூப்பிட்டாங்க, ஒரு கல்யாண நிகழ்ச்சி, அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் எவ்வளவோ உன்னை வந்து தன்னை கட்டி என் வீட்டில் வந்து யாராவது விடுவாங்களா? யாராவது விடுவாங்களாங்க வீட்டில்? ஒரு நிமிஷம் இருங்க, இந்த ஆட்டோவை போட்டோம். எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து மதுரைக்குள்ளே இருந்தால் அது என்னது வெங்காயம் வியாபாரம் பார்க்குறவங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் மேலே பிரச்சனை. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இருங்க எனக்கு கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன் சரியா? நான் என்ன சொல்கிறேன்னா, காசு பணங்கிறது முக்கியம் கிடையாது. மொதல் மனுஷனுக்கு வாழ்க்கையில் நிம்மதிங்கிறது தான் முக்கியம். அந்த நிம்மதியை வந்து எனக்கு யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் வந்து 2 நாள் பெங்களூருக்கு வர்றதுக்கு ஒரு எவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டு, இதே வந்து வேறு மனைவியாக இருந்தால் விடுவாங்களா? ஏண்டா கட்டின பொண்டாட்டி நான் இருக்கேன், என்னை விட்டுட்டு போய் இன்னொருத்தி கூட வந்து நீ வந்து பெங்களூர் போகிறேன்னு சொல்லி லைவ்லேயே சொல்கிற, கூப்பிட்டும் போகிற, கும்மாளம் அடிக்கிறேங்கிற, இவ்வளவு இதுக்கு நான் பொறுத்துக்கிட்டு போகிறேன். உனக்காக பொறுமையின் சிகரமாக விளங்குற என்னையவே ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்ததுக்கு இவ வந்து இப்படி வந்து ஒரு சக்களத்தி சண்டை போட்டுக்கிட்டு என்னைய பற்றி இப்படி இப்படி பேசுகிறாளே, நான் பேசுகிறது நாய்க்கு கூட பிடிக்கல. சரிங்க எந்திரிக்கிறேன், இருங்க வர்றேன். டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்களாமா, அதனால தான் அந்த முயற்சி. ஏன்னா எப்பயுமே ஒரே இடத்துல உட்காந்த இடத்துலையே நம்ம பண்ணுறோம்ல, அதனால் இன்றைக்கி வேறு மாதிரி பண்ணோம், வேறு ஒன்றும் இல்லை. அந்த நாய் குலைக்காம விடாது போல். சரி வாங்க, அப்படியே நம்ம அந்த மரத்துக்கு போவோம். ஐயோ ஐயோ, போகிற இடத்துல அந்த மேலே இருக்கிற நாயினாலையும் நிம்மதி இல்லை, இந்த கட்டி போட்டிருக்கிற நாயினாலையும் நிம்மதி இல்லை, எங்கேயுமே விடாதுங்க போல் நம்மளை. சரி நான் என்ன சொல்கிறேன்னா, என் பொண்டாட்டிக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தது தான் ஏன் பிரச்சனை.
ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்லிடுறேன். இவளுக்கு அது பிடிக்கல, தேவையில்லாமல் என்கிட்ட வம்புழுக்கிறா. காலையில் நேற்று நைட்டு ஆரம்பித்த சண்டை இப்போ வரைக்கும் தொடர்ந்து போய்க்கிட்டே இருக்குது, எங்கேயுமே போகலை. நாங்கள் போன இடத்துல எங்களை ஃபேன்ஸ் வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. என்னுடைய அந்த காமாட்சி, என்னுடைய நட்பு, என்னுடைய அண்ணா அண்ணான்னு சொல்லி என் மேலே உயிரே வச்சிருக்கிற காமாட்சி காலையிலே வந்து பூரிக்கு மாவு பிசைஞ்சு நல்லா சப்பாத்தி போட்டு கொடுத்தாங்க. பூரி கிழங்கு உருளைக்கிழங்கு வச்சு நல்லா சாப்பிட்டேன் சந்தோஷமாக. சரிங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி கிளம்ப போகிற நேரத்தில் இப்படி ஒரு ஏழரையை கூட்டிகிட்டு நான் எங்கேயும் வரலை, நான் நீங்களே ஆடிஷனுக்கு போங்க, நீங்களே சுற்றி பார்க்க போங்க, ஏன் நான் இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உக்காந்துட்டா ஓரமாக. எனக்கு இது தேவையே கிடையாது. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் என் கூட ஒருத்தரை கூப்பிட்டு வந்திருக்கேன். அந்த பெண் நண்பர், அந்த டிரைவர், அவரை கூட்டிக்கிட்டு நேராக போகிறேன். அப்படியே மதுரையில் எப்படி சுற்றி பார்த்தோமோ அதே மாதிரி பெங்களூரில் இருக்கிற எல்லா இடத்தையும் போய் சுற்றி பார்க்க போகிறேன். இன்றைக்கி சாயங்காலம் அநேகமாக வந்து லால் பார்க்கும் அப்போ கப்பன் பார்க்கு, அந்த ரெண்டு பார்க்குக்கும் நாங்கள் போகிறோம். போய் ஜாலியாக போய் அங்கே வந்து வீடியோ போடுறோம். நிறையா பேர் காலையிலே எனக்கு ஃபோன் பண்ணீங்க, என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே ஃபோன் பண்ணீங்க. அண்ணே உங்களை சந்திக்கணும், வாங்கண்ணே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டீங்க. நான் இன்றைக்கி சாயங்காலம் கண்டிப்பான முறையில் வர்றேன். நம்ம எல்லாருமே மீட் பண்ணுறோம். அதே மாதிரி நாளைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம என்ன ஏரியா அது, அந்த ஏசியன் மால் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு நம்ம போகிறோம், சரிங்களா? அந்த ஏரியா பேர் வந்து ஏசியன் மால் அப்படிங்கிறதான் சொன்னாங்க. அங்கே போகிறோம். அதே மாதிரி ஒண்டர்லாவுக்கு போகிறோம் நாளை காலையில். இவளை கூட்டு போகிற ஐடியா இல்லை. நான் என்னுடைய நண்பர், முடிஞ்சால் கோகுலை கூட நான் கூட்டு போகிறேன், ரைட்டா? நாங்கள் எல்லாரும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். எல்லாரும் வாங்க. என்னுடைய ஃபேன்ஸ் யார் யார் இருக்கீங்களோ, சூர்யாவை விட்டுருங்க, அவளை கலட்டி விட்டுருவோம். என்னுடைய ஃபேன்ஸ் யார் யார் இருக்கீங்களோ அவங்க எல்லாம் வாங்க, ஜாலியாக போய் வீடியோ போடுவோம், என்ஜாய் பண்ணுவோம். ஓகேவா? Thank you, bye.